ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா ஆறாம் வகுப்புல முதல் பருவத்தை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனி நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதன் பிரகாரம் உங்களுக்கு டே வைஸாக நம்ம பாடத்தை எடுத்து கொடுத்து நெக்ஸ்ட் டே ரிவிஷனையும் கண்டிப்பாக நீட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம், சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம். இதுல வந்து என்னென்ன லெசன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு இலக்கணம்ங்கிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா, இலக்கணம் பாட்டை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இது யூனிட் 8லயுமே கவர் ஆகிறதுனால நம்ம பாடங்களை லைன் பை லைனா படிக்கிறது தான் சிறப்புன்னு நான் சொல்லுவேங்க. இப்ப இதுல நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இயல் 1ல மொழி தமிழ் தேன், சரிங்களா? இன்பத் தமிழ், தமிழ் கும்மி, வளர்தமிழ், கனவு பழித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இப்போ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தமிழ் தேன். இது கொஸ்டின் வைஸ் எப்படி கேட்பாங்கிறதையும் நான் நடத்திட்டு உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இன்பத்தமிழ். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். நம்ம பாரதிதாசன் எப்படியெல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த செந்தமிழுக்கு பெயர்களை நம்ம எப்படி குழந்தைய வந்துட்டு வாச்செல்லம், வாடாச்செல்லம், போடாச்செல்லம், என் கண்ணு அப்படின்னு சொல்லி கொஞ்சுவோம் பாருங்க. அந்த மாதிரி தமிழையே வந்து பெயர் சூட்டி கொஞ்சிருக்காரு. எவ்வளவு பெரிய சிறப்பு பாத்தீங்களா? பாட்டு பாருங்க, எவ்வளவு அருமையான பாட்டு. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். ஓகே, நம்ம ஃபுல்லா பாட வேணாம். நான் உங்களுக்கு இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கிறத சொல்லி நடத்தி கொடுத்துட்றேன், சரிங்களா? எப்படி கொஸ்டின் வரும்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கும் பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழ் எதற்கு இணையானது? உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. அப்ப கேட்கலாம் எப்படின்னா, சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான எது போன்றது? நீர் போன்றது. இது மாதிரி ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ்லாம் முதல் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்ப கேட்பாங்களான்னு தெரியல. ஏன்னா TNPSC அவங்க மனநிலைக்கு ஏற்றாற் போலதான் இப்ப கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க. அதனால நம்ம ஈஸியாவும் படிச்சுக்கலாம். நல்ல கஷ்டமான அவுட் சோர்ஸ் புக்கையும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, 10th first படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க 10thல இலக்கணத்துல படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே பயங்கரமான கஷ்டமா ஒரு பேர்டன் ஆயிருங்க. அதனால ஃபர்ஸ்ட் சின்ன வகுப்புல இருந்து நம்ம இலக்கணத்தை படிச்சுட்டு, இப்ப ஆனாவனா கத்துக்காம நம்மளால ஒரு சென்டென்ஸ் முழுமையா வாசிக்க முடியாது பாத்தீங்களா? அது மாதிரிதான் இலக்கணமும் சிறு கிளாஸ்ல இருந்தே நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்தே போயிட்டோம்னா நீட்டா வந்து உங்களுக்கு புரியும், அழகா புரியும். ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு இது கடுப்பாதான் இருக்கும். ஆனா வந்துட்டு இப்ப புதுசா உள்ள வர்றவங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்குங்க. இப்படிதான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழுக்கு மனம் என்று பெயர். மனம் நல்லா இங்க கவனிக்கணும். இப்ப நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கணம் வந்துட்டு இந்த மாதிரிதான். ஒரு லெட்டர் மாறிச்சுனாலே அதோட மீனிங் மாறிடும். மனம்னா என்னங்க? வாசனை. அதுதான். அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும். என்னது? ஊர். வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்றது. கூர்மையான வேல் யாருக்கு? புலவருக்கு கூர்மையான வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. உயர்வு, உயரத்துல என்ன இருக்குதுங்க? வானம். சோ உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. அறிவுக்கு துணை கொடுப்பது எதுங்க? தோள். என்னது? தோள். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். கவிதைக்கு என்ன? வைரம் போன்ற உறுதி மிக்க வாளாகும். இப்பதான் நம்ம இம்பார்ட்டன்டான ஒரு இதுக்கு வர நூல்வெளி வந்துட்டு யூனிட் 8ல கேட்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு சிலபஸ்ல இவர் இருக்காரு தானேங்க. ஓகே, பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். இப்பவே இதை மனப்பாடம் பண்ணிருங்க. நீங்க நெக்ஸ்ட் லெசன் எடுக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, இதை வந்து நான் இடையில இடையில கேள்வி கேட்பேன், நீங்க உங்க மனசுக்குள்ளேயே சொல்லி பார்த்துக்கோங்க, சரிங்களா? பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னங்க? சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக, யாரின் மீது கொண்ட பற்றின் காரணம்? பாரதியார். யாரு? பாரதியார். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இப்ப ரிவிஷன் பண்ணலாம் பாருங்க, அப்படியே அப்படியே ரிவிஷன் பண்ணணுங்க. பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். முதல் பாயிண்ட். இரண்டாவது, பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவரோட பெயரை என்னவாக மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அவரோட கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். என்னென்ன கருத்துக்களை பாடுபொருளாக கொண்டு பாடியுள்ளார்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. என்னென்ன நாலு விஷயம்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இப்ப தேர்ட் பாயிண்ட் படிக்கும்போது சிறுபுள்ளத்தனமா தான் இருக்கும். பட் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு இப்படிதாங்க படிச்சாகணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன படிச்சோம்? பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். அவர் எப்படி அவரோட பெயரை வந்து மாற்றிக்கிட்டாருங்க? பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவரோட பேரை இவர் என்னன்னு மாத்திக்கிட்டாருங்க? பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. இவரோட கருத்துக்கள் பாடுபொருளாக கொண்டு பாடியுள்ள கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. என்னென்ன? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இந்த 4 கருத்துக்கள். 3 பாயிண்ட் மைண்ட்ல நிக்குதுங்களா? அப்படி நிக்கணும். படிக்கும் போதே அதை வந்து நாங்க மைண்ட்ல ஏத்திக்கணும். இதுக்குன்னு உட்காந்துட்டு திரும்ப உட்காந்து மனப்பாடம் பண்ணக்கூடாது. கிளாஸ்ல கவனிக்கும் போதே படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே. நம்ம இப்ப உட்காந்துருக்கோம், இப்ப ஒரு 1 hour உட்காந்துருக்கிறோமா, 1 ஹவர்ல இந்த லெசன் ஃபுல்லா நம்ம மைண்ட்ல இருக்குன்னு ஒரு திருப்தி கிடைக்கணும். சும்மா இப்ப வீடியோ பார்த்துட்டு அப்புறம் டைம் கிடைக்கும் போது படிக்கலாங்கிறது வேஸ்ட். சரிங்களா? அடுத்து, எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இது அழகா கேட்பாங்க. எப்படின்னா, இப்ப பாரதிதாசனின் இயற்பெயர் அப்படின்னு கேட்டுட்டு கீழே வந்து சுப்புரத்தினம்ங்கிற ஒரு விஷயமே இருக்காது. உங்களுக்கு புரட்சி கவின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பாவேந்தர்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. இது ஆல்ரெடி இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். புதுசா வரவங்களுக்கு இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப புரட்சி கவிங்கிறது அதுக்கான ஆன்சரா இருக்கும். சோ நீங்க இதையும் பார்த்து வச்சுக்கணும். என்னன்னு சொல்றாங்க? புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? புரட்சி கவி. அது வந்து சுப்புரத்தினம்னு கொடுத்திருப்பாங்க. சப்போஸ் நம்மளை குழப்பறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, புரட்சி கவி பாவேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாடல் வரிகளை, தமிழுக்கு அமுதென்று பேர் அப்படின்னு அவர் பாடல் வரிகளை கொடுத்துட்டு மூடி இந்த மாதிரி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இவர் பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். அப்போ பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன் எப்படி செட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சுப்புரத்தினம் இருக்காரு, பாரதிதாசன் அப்படிங்கிறதும் இருக்காதுங்க. புரட்சி கவி அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. எப்படிங்க? புரட்சி கவி. பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? நம்ம என்ன நினைப்போம்? பாரதிதாசன் உட்காந்து தேடிக்கிட்டு இருப்போம். அதற்குரிய ஆன்சர் என்ன? புரட்சி கவி. பாரதிதாசனின் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளதுதான் நாம இப்ப படிச்ச அந்த இன்பத்தமிழ் என்னும் பாட்டு. சினிமா சாங் தானங்க அது. ஓகேங்களா? பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. அப்போ இது ஒரு கேள்வி மாதிரிதான் பாருங்க. பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிறது ஒரு புக்குங்க. அந்த புக்குல தமிழ் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, அந்த தலைப்புக்கு கீழே தான் என்ன இருக்குது? இன்ப தமிழ். இப்ப லைன் பை லைனா நம்ம ரிவிஷன் பண்ணிடலாமா? பாரதிதாசனோட இயற்பெயர் என்னங்க? சுப்புரத்தினம். அவர் வந்து பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின், கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவரோட பேரை என்னன்னு மாத்திக்கிட்டாரு? பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. இவரோட புரட்சிகரமான கருத்துக்கள் பாடுபொருளாக கொண்டு பாடியிருக்காரு. அது என்னென்ன 4 கருத்துக்கள் இதுல பார்த்திருக்கோம்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இது இப்ப வந்து நம்ம 3 பாயிண்ட் படிச்சிட்டோம். 4வது பாயிண்ட் என்னங்க? புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுறாரு. அது மட்டும் இல்லாம பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கவும் படுகிறார்.
இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கக்கூடிய இந்த பாடல் எதுலங்க இடம்பெற்றிருக்கு? பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கக்கூடிய ஒரு புக்குங்க. அந்த புக்குல தமிழ் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருப்பதுதான் இன்பத்தமிழ். ஓகேங்களா? இப்ப இந்த பாட்டை நம்ம ஃபுல்லா வாசிச்சிடலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எதுக்கு நேருங்க? உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். தமிழுக்கு நிலவு, அமுது, மனம், இளமை, உயர்வு, வான், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை சொல்லி இவர் வந்து சிறப்பிச்சிருக்காருங்க. ஓகேங்களா? இதை நீங்க அப்படியே என்ன பண்றீங்க, நான் இப்ப இப்படி வச்சிருக்கேன் பாருங்க, எப்படியே ஒண்ணு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் வாசிக்க வாசிக்க அப்படியே அதை வந்து நல்லா உற்று கவனிங்க. சரிங்களா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின், சமூகம் என்றால் ஒரு மக்கள் குழுங்க. ஓகேங்களா? ஒரு சமூகம், மக்கள் ஃபுல்லா ஒரு குழுவா அமைஞ்சிருக்கிறதாங்க சமூகம்னு சொல்றாங்க. இதுல சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஓகேங்களா? நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படிங்கிற ஒரு பொருள் படுங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். அப்போ வைரம் பதிச்ச வாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதைக்கு வைரத்தின் வாள். இது இப்ப இருக்கிற இவ்வளவு டஃப்பானதுல இது கேட்பாங்களான்னு தெரியல. நம்ம கடமைக்கு நம்ம எல்லாத்தையும் படிச்சுதான் ஆகணும். நிருமித்த அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க? உருவாக்கிய. சமூகம் அப்படின்னா மக்கள் குழு. விளைவுனா என்னங்க? வளர்ச்சி. விளைவு என்றால் வளர்ச்சி. இது சொல்லும் பொருளும் வரும், 100% படிச்சு வச்சுக்கணும். விளைவுக்கு வளர்ச்சி. அசதினா நம்மளுக்கு எப்படிங்க இருக்கும்? சோர்வா இருக்கும் இல்லைங்களா? நெக்ஸ்ட் இதுவும் படிச்சு வச்சுக்கணுங்க. காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசி ஆனந்தன். இந்த பாட்டை வந்து நம்ம ரெகுலரா படிச்சுட்டே இருக்கும் போதுதான் மைண்ட்ல நிற்கும். இதுக்குமே இப்ப இருக்கக்கூடிய கொஸ்டின் லெவல்ல இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க, இனி கேட்டாலும் கேட்கலாம். ஓகேங்க. இப்ப இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தனியா வந்து, ஏன்னா இதுக்கு இலக்கண விதிகள் எல்லாம் இருக்கு. இப்ப இந்த நிலவு என்று அப்படின்னு இருக்கு பாருங்களேன்.
நிலவு, நிலவென்று இருக்கு பாருங்களேன். இதுக்குள்ள இலக்கண விதிகள் இருக்கு. அந்த விதிகளோட உங்களுக்கு சொல்லித்தரேன் நானு. இப்ப நிலவு கூட்டல் என்று உ, இவ்வு கூட்டல், இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாங்க. இது சேர்ந்துச்சுனாதான் நம்மளுக்கு ஊ. அப்போ ஊ, இதுக்கு ஒரு விதி இருக்கு. உயிர் வரின், உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். உக்குரல் மெய் விட்டுட்டு ஓடிருங்க. இதுதாங்க மெய்யி. உயிர் வரும்னா என்னங்க? இப்போ இவ்வு, இவ்வு கூட்டல், இதை வந்து நான் எரேஸ் பண்ணிடுறேன் இருங்க. இப்போ இவ்வு இருக்கு பாருங்க, இது ஒரு மெய்யுங்க. ஊ, இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஊன்னு சொன்னேன். இப்போ இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஊ. இதுக்கு பிளஸ்ஸுக்கு அந்த பக்கம் நம்மளுக்கு என்ன இருக்குங்க? ஏ இருக்குங்களா? அதான் உயிர் வரின். இதாங்க உயிர், இதானுங்க இங்க வருது. ஊக்கு முன்னாடி என்ன வருதுங்க? உயிரெழுத்தான ஏ தானே வருது. அதான் உயிர் இங்க வரும்போது, ஏன்னா இந்த ஊக்கு அடுத்து தானே உயிர் வருது. அதான் உயிர் இங்க வரும்போது உக்குரல்னா இந்த ஊவண்ணாதான், ஊவண்ணா எழுத்து. மெய் எழுத்துனா இதானங்க, இவ்வுதான் மெய் எழுத்துன்னு சொல்லுவோம். இதை விட்டுட்டு ஓடிருங்க. எது ஓடிரும்? இந்த ஊ எழுத்து போயிரும். அப்போ இந்த இவ்வு ஏவும் சேர்ந்துருங்க. இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஏன்னா இந்த ஊவண்ணா போயிருச்சு அப்படின்னா இந்த இவ்வு ஏ கூட சேர்ந்து வே வே அப்படின்னு ஆயிருங்களா? இவ்வு கூட்டல் ஏ வேன்னு ஆயிருமா? அப்போ இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா உடல் மேல், இதாங்க உடல், உடல் மேல் இந்த உயிரெழுத்து வந்து ஒன்றுவது, அதாவது சேர்வது இயல்பே அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு விதிங்க, அது ஒரு விதி. ஓகேங்களா? அப்போ உயிர் வரின், இந்த உயிர் வரின் உக்குரல் இந்த மெய்ய விட்டுட்டு ஓடிருங்க. அப்ப மீதி இருக்கிற இந்த இவ்வு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கக்கூடிய விதிப்படி என்ன ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இது வே அண்ணா ஆயிரும். சோ நம்மளுக்கு என்ன ஆயிருங்க? நிலவென்று அப்படின்னு ஆயிரும். இந்த விதி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடல் ஃபர்ஸ்ட் வந்து என்ன வரும்? உக்குரல், உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுங்க? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதி வந்து தனித்தனியா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இப்ப வந்து இதுல இருக்கிறத சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் முழுசா வந்து எல்லா விதிகளையும் தொகுத்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இப்போ ஓகே, தமிழ் எங்கள், தமிழ் எங்கள்னு இருக்கு பாருங்க. இதை எப்படி எழுதலாம் நீங்களே யோசிங்க. நான் இப்ப சொல்லி கொடுத்தேன் பாருங்க, அதன் பிரகாரம் நம்ம போடலாம். தமிழ் எங்கள். இப்ப என்ன அதுல என்ன பார்த்தோம்? உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இங்க ஊவண்ணா எதுவுமே இல்ல பாருங்களேன். உடல், உடல் எதுங்க? உடல் மேல் இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இல்லு ஏவு சேர்ந்து நம்மளுக்கு என்ன ஆகும்? லே அப்படின்னு ஆயிரும். என்னங்க ஆயிரும்? லே அப்படின்னு ஆயிரும். தமிழ் எங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆயிரும். இதாங்க விதிங்க. இந்த விதியை தான் நம்ம எல்லாத்துலயும் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு புதுசா ஒரு சொல்ல கொடுத்த உடனே நம்ம கன்ஃபியூஸ் ஆயிருவோம். ஓகே, அமுது என்று, அமுது கூட்டல் என்று. இப்போ இங்கேயும் பாருங்களேன். இப்ப இது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமுது என்று. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? அமு. இது எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஏ அப்படின்னு பிரிக்கலாங்களா? ஏன்னா இது ரெண்டு சேர்ந்துதானே இங்க தேன் வந்திருக்குது நம்மளுக்கு. இந்த இத்து ஏவு சேர்ந்துதான் நம்மளுக்கு தேன் இங்க வந்திருக்கு. அமுதென்று அப்படின்னு இருக்குங்க. இது அப்படியே அமுதென்றுன்னு எழுதியிருப்போம். சரிங்களா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண விதியை இங்க நம்ம யூஸ் பண்ணோம். இத்து வந்திருக்கு, இங்க உயிர் வந்திருக்குது. அப்ப நம்ம முன்னாடி என்ன படிச்சோங்க? உயிர் வரின். கலர் மாத்திக்கலாமா? ஓகே, உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ங்கிற விதி இங்க வந்து அப்ளை ஆகுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இந்த இடத்துல ஊ போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? ஊ புரியும் நினைக்கிறேன். ரெட்டு மாத்திக்கலாமா? ஓகே, ஊன்னு போட்டுக்கலாங்க. அப்போ இந்த விதியை தான் நம்ம இங்க யூஸ் பண்ணணும். ஏ வந்துருச்சு அப்படின்னா உயிர் எழுத்து வந்திருக்கு. இப்ப நீங்க ரெண்டு விதி நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரெண்டையும் தான் இங்க அப்ளை பண்ற மாதிரி வரும். ஊ இது கூட சேர்ந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? இத்து கூட்டல் ஊ தூண் ஆயிரும். நான் இப்ப சொல்லிக் கொடுக்கறது புரியலன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் இதை தனியா போர்டுல வேணா எழுதி வேணா இன்னுமே கிளியரா சொல்லி தரேங்க. அமுதென்று இத்து கூட்டல் ஊனா தூ. சோ இந்த அமுதுங்கிறது ஒரு பார்ட்டாகவும் இந்த என்றுங்கிறது ஒரு பார்ட்டாகவும் பிரிஞ்சு அமுது கூட்டல் என்று அப்படின்னு வரும். ஓகேங்களா? இங்க நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அந்த விதியை அப்படியே ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறோங்க. ஓகேங்களா? இந்த இத்து இத்து கூட்டல் ஏ அப்படிங்கிறத பிரிச்சு இது கூட ஊவை வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆட் பண்ணும்போது இது தூ ஆயிரும். சோ நம்மளுக்கு என்ன வந்துரும்? அமுது கூட்டல் என்று அப்படின்னு வந்துரும். சரிங்களா? செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். இது வந்து பண்பு தொகையின் அடிப்படையில வருங்க. மை விகுதி வரக்கூடியது எல்லாமே பண்பு தொகை. ஏன்னா பயிர், பயிருக்கு வந்துட்டு ஒரு பண்பு இருக்கு இல்லைங்களா? செம்மையான அப்படிங்கிற ரொம்ப பச்சை பசையல் என்று இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லைங்களா? பசுமையை குறிக்கக்கூடியதானே. சோ இது நம்மளுக்கு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா செம்மை கூட்டல் பயிர் அப்படிங்கிற ஒரு மீனிங்ல வரும். இது வந்து பண்பு தொகை. இதுக்குரிய ஒரு விதி இருக்குங்க. நான் விதிகள் எல்லாத்தையும் தனியா நடத்தி போடுறேன். சரிங்களா?
ஓகே, இப்ப இங்க பாருங்க, விளைவுக்கு நம்மளுக்கு நீர் போன்றது. விளைவுக்கு என்னங்க? நீர் போன்றது. அறிவுக்கு தோல் போன்றது. இளமைக்கு பால் போன்றது. புலவருக்கு வேல் போன்றது. சரிங்களா?